Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே வெளியில் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருமயம் கோட்டைக்கு தான் வெளியில் வந்திருக்கோம். சரி, வெளியில் போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருமயம் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். உள்ளே வந்துட்டு நம்ம போயாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு என்ட்ரன்ஸில் வந்துட்டு டிக்கெட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு ஆளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான். குழந்தைங்களுக்கு வந்துட்டு டிக்கெட் கிடையாது. டிக்கெட் எடுத்து உள்ளே போயிட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாவே க்ளீனாகவே வச்சுருந்தாங்க. எல்லா இடத்தையும் நல்லாவே பராமரித்து வச்சுருக்காங்க. ரொம்பவே நீட்டாகவே இருந்தது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குடிக்கிற தண்ணி இது எல்லாமே வச்சுருந்தாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா மரம், அதுக்கப்புறம் பூ எல்லாமே அங்கே நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. தம்பி என்னடா சல்யூட் அங்கே அடிங்க, சல்யூட் அடிங்க. மலை மேலே ஏறுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். அது வந்துட்டு வாய்ஸ் வந்துட்டு ரெக்கார்ட் ஆகலை. அதனால தான் இப்போ நான் வந்துட்டு பேசி போட்டுட்ருக்கேன். இந்த இடம் ஃபுல்லாகவே எப்படி பார்த்தீங்கன்னா பாறைனால தான் அப்படியே குடஞ்சி வச்சுருக்காங்க. அது எப்படி தான் அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரில. நம்ம மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா கையில் வந்துட்டு தண்ணி கொஞ்சம் கொண்டு போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுக்கு மேலே ஏறும்போதே பார்த்தீங்கன்னா மூச்சு வாங்கும், தண்ணி தாகமாக இருக்கும். அதனால் கையில் எடுத்துகிட்டு போகிறது கொஞ்சம் நல்லது தான். இந்த பாறை மேலே ஏறுறதாங்க கொஞ்சம் கஷ்டமே. அதை ஏறி முடிக்கிறதுக்குள்ளேயே மூச்சே வாங்கிரும். மெது மெதுவாக ஏறிட்டு இருந்தோம்.
மேல நெறைய மங்கி இருக்கும் போல.
இந்த படியில் ஏறுறதான் கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் மூச்சு வாங்கும்.
குண்டு போய் வெடிக்காது, குண்டு வெடிக்காது. ஆளுகளை போய் அதை போய் விழுகும் போது அது உருண்டு போய் கல்லு மாதிரி விழுகும் போய் அது அப்படி போட்ட பேசிக் மாடல் தான். உழுக உழுகல உழுகல செய்யறாங்க. அது குண்டே பெரும் குண்டை தூக்கி வீச முடியாதுல்ல. அதனால இதுக்குள்ள வச்சு உள்ள ஒரு இது மாதிரி போட்டு அதை இழுப்பாங்க.
இந்த லாஸ்ட்ல ஒரு ஓட்டை மாதிரி இருக்கு.
இந்த கோட்டையோட வந்துட்டு மெயின் விஷயமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து இங்கே தான் வந்துட்டு பதுங்கி இருந்தார். அவரை வந்து இங்கேருந்து தான் பிடிச்சிட்டு போனாங்க. அதுதான் எங்கள் மெயின் விஷயமே. அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பாறைக்கிட்ட நின்றுலாம் அப்படியே ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். நாங்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. லீவ் டைம் போல் இருக்குது, அதனால் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இப்போ ஃபேமிலியாக நம்ம எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னா வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு நம்மளுக்கு பர்ஃபெக்டான இடம். ஒரு ஃபேமிலியோடு எல்லாருமே வரலாம்.
நிறைய பேர் அந்த மலைக்கு கீழே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மேலே இருந்து போயிட்டு வந்துட்டு பார்த்துட்டு கீழே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த கோட்டையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீரங்கி இருக்குது. நம்ம கீழே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு பீரங்கி இருக்கும். அதை நான் காமிக்கல, நான் வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். மேலே இருக்கும்போது ஒரு பீரங்கி இருக்கும், அதுதான் பெரிய பீரங்கி. இப்போ நம்ம அதை பார்க்குறதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம் மேலே. இந்த நம்ம படியில் ஏறதான் ரொம்ப கஷ்டமான விஷயம். எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே ஏறிட்டோம். எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்தாச்சு. அந்த அங்கே பார்த்தீங்களா, அந்த அது அங்கே தான் பார்த்தீங்கன்னா பெரிய பீரங்கி இருக்குது. அது மேலே தான் நம்ம இப்போ வந்துட்டு மேலே ஏறி தான் அந்த பீரங்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாறையினால தான் எல்லாமே செஞ்சுருக்காங்க. அந்தளவுக்கு அந்த தடுப்புலாம் பார்த்துருக்கி பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு டேலண்டாக யோசிச்சு பண்ணியிருக்காங்க. இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லாவே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு ஷூட்டிங்ஸ் அப்புறம் ஃபோட்டோஸ் எடுத்து எல்லாமே வந்துட்டு இங்கே தான் எடுப்பாங்க. இந்த கோட்டை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கோவில் இருக்குது. நம்ம இந்த ஓட்டை வழியாக பார்த்தாவே எல்லாமே தெரியும். இங்கேருந்து பார்த்தாலே பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அப்படியே தெரியுது. வியூ பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. இதோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பீரங்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேலே தான் இருக்குது. இப்போ நான் அங்கே தான் போயிட்டுருக்கேன். இதுதான் பார்த்தீங்கன்னா பீரங்கி. அந்த காலத்தில் வந்துட்டு அவங்களோட பாதுகாப்புக்காக யூஸ் பண்ணாங்க.
போட்டோ.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே புதுக்கோட்டையே நம்ம பார்க்கலாம். அப்படியே நல்லா வியூ சூப்பராக தெரியுது.
நம்பி அங்க பாரு. போட்டுடுமா போட்டுடுமா. ஏய் அக்கா பாரு. தம்பி இங்க பாரு, அம்மா பாரு. எந்திரிச்சு நில்லு. அது எந்திரிச்சு.
இதுவுமே பார்த்திங்கன்னா சுரங்கப்பாதை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் இதோட வரலாறு வந்துட்டு எனக்கு ஃபுல்லாக தெரியாது, ஓரளவுக்கு தெரியும். பட் அந்தளவுக்கு வந்துட்டு கிளியராக எனக்கு தெரியாது. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா இந்த பீரங்கியை சுற்றி வந்துட்டு அந்த கம்பி இல்லாமல் தான் வச்சுருந்தாங்க, தடுப்பு கம்பி. இப்போ தான் வந்துட்டு க கம்பி போட்டிருக்காங்க. முன்னாடி சேஃப்டி இல்லாமல் இருந்தது, இப்போ போட்டிருக்காங்க. இப்போது நாங்கள் மேலே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு கீழே இறங்கிட்டோம். இப்போ கீழே தான் பார்த்திங்கன்னா சிவன் கோவில் வந்துட்டு இருக்குது. சிவன் வந்துட்டு பாறைக்குள்ளேயே வந்துட்டு குடஞ்சி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அதை வந்துட்டு பார்க்க தான் போகிறோம். இப்போ நாங்கள் மேலே ஏறி வந்தோம் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா கீழேயே பார்த்திங்கன்னா ஒரு பாதை போகும்.
இது உள்ள இருக்கா
இதுக்கு உள்ளே தான் வந்துட்டு அந்த மலைக்குள்ளே வந்துட்டு சிவன் இருக்காங்க.
சிவன் கோவில்?
ஆ, எனக்கு ஒரு ஐடியா. இந்த பாருங்க. இப்படி
இதை வந்துட்டு பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இதுக்குள்ளே தான் கீழே படி போகுது பார்த்திங்களா. இந்த சைடு ஒரு கீழே ஒரு பாதை இறங்கும். இதுக்கு வழியாக தான் நம்ம கீழே இறங்க போகிறோம். அந்த மேலே ஒரு ஏணி ப தெரியுது பார்த்திங்களா, அங்கே தான் வந்துட்டு உள்ளே சிவன் இருக்காங்க. மெதுவாக போ பாப்பா.
எனக்கு பயமா இருக்கு. இந்த அம்மா இந்த மார்க்குமா அது மார்க்குமா அது என்னம்மா? அது மார்க்கு இதை பார்த்தாலும் இதை பார்த்தாலும் அது பேய்க்குமா?
என்னாச்சு?
அது சிவன்.
ஏய்
ஆனா இதுல போக
உட்கார் தம்பி உட்கார்.
மேல பாரு. அது ஸ்ட்ராங்கா இருக்குல்ல. மாமா
இருமா இருமா வரேன்.
அம்மா மேல போடா.
இது உள்ளே தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிவன் இருக்காங்க. அந்தளவுக்கு வந்துட்டு அழகாக வந்துட்டு மலையை குடஞ்சி அந்தளவுக்கு சிவன் வந்துட்டு சிவனுமே வந்துட்டு அந்த பாறையில் தான் பண்ணியிருக்காங்க. மேலே ஏறும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம பார்த்து தான் ஏறணும். கொஞ்சம் ஏறும்போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமாகவே இருக்குது.
இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பூஜை பண்ணும்போது அபிஷேக தண்ணி வந்துட்டு கீழேயே போகிறதுக்கும் வழி வச்சுருக்காங்க. அந்தளவுக்கு யோசிச்சு அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. தம்பி இங்கே பாரு, சாமி கும்பிடுங்க. தம்பியை பத்திரமா பிடிச்சிக்கோங்க.
சாமி ஐயப்பா சரவா
ம் ம் சரணம் ஐயப்பா.
தம்பி சிவனே போற்றி சொல்லு. ஓம் நமச்சிவாய சொல்லுப்பா.
பாப்பா
ஓம் நமச்சிவாய.
அக்கா வா வேலை வா அங்க செய்வா அங்க செய்
பிடிச்சிக்கோங்க.
இருக்கலாமான்னு தெரியல, சீக்கிரம் சொல்லு.
வந்த சிச்சி அக்கா அக்கா அது என்ன பண்ணுமா?
ஏன் எடுக்காம?
தம்பி இங்கே பாரு, இங்கே சிவன்டா. இரு, இரு. ஆ இல்லை, இருட்டா இருக்கிறியம்மா.
பரவாயில்ல, கோவிலுக்குள்ளே தான் நிற்கிறீங்க. ஓகேவா?
ம்
அக்கா யாரா?
நம்ம வந்துட்டு சிவனை பார்த்துட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். சைடு தான் பார்த்தீங்கன்னா ஆயுத கிடங்கு இருக்குது. அந்த காலத்தில் வந்துட்டு ஆயுதங்களை வந்துட்டு பதுக்கி வச்சுருந்தாங்களாமா. இந்த இந்த இதுக்குள்ளே தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயுதத்தை வந்துட்டு பதுக்கி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே தான் வந்துட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்துட்டு பதுங்கி இருந்தாங்க. இதுவும் சுரங்கப்பாதை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரில. புதுக்கோட்டை வரையும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் ஏதோ பிரச்சனை அப்படின்றதுனால வந்துட்டு இங்கே வந்து பதுங்கி இருந்ததாகவும், புதுக்கோட்டை தொண்டைமான் வந்துட்டு ஆங்கிலேயர்கிட்ட வந்துட்டு வீரபாண்டிய கட்டபொம்மனை வந்துட்டு காட்டி கொடுத்ததாகவும், அங்கேருந்து வந்துட்டு வீரபாண்டிய வந்து கட்டபொம்மனை வந்துட்டு ஆங்கிலேயர் வந்துட்டு இங்கேருந்து இங்கே இருந்து தான் பிடிச்சிட்டு போனதாக சொல்கிறாங்க. இப்போது நம்ம வந்துட்டு இந்த ஆயுத கிடங்கு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அது மேலே தான் போகிறோம். ஆனால் இப்போ சிவலிங்கம் பார்த்தோம் இல்லையா, இங்கேருந்து பார்த்தாலே இந்த சிவலிங்கம் வந்துட்டு அந்த குகை வந்துட்டு அப்படியே நல்லாவே தெரியுது. இப்போ நம்ம நின்றுட்டுருக்குது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஆயுத கிடங்குக்கு அந்த மேலே தான் நின்றுட்டுருக்கோம். இப்போ ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா நம்ம சிவன் கோவில் பார்த்தோம்ல, சிவலிங்கம். இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா பாறையிலேயே தான் அப்படியே குடஞ்சி வச்சுருக்காங்க. அந்த சிவலிங்கத்தையுமே பார்த்திங்கன்னா பாறையிலேயே அப்படியே குடஞ்சி வச்சுருக்காங்க. போச்சு, டைம் ஆயிடுச்சு.
டைம் ஆயிடுச்சு, வாங்க.
நாங்க எதுக்கும் கல்ல கையில வச்சுட்டோம்.
மெதுவாக பார்த்து போங்க. இங்கே பாரு குரங்க பார்த்தியா, எவ்வளோ குரங்குன்னு, நிறைய குரங்கு இருக்கு. சுச்சு ஐயோ பாரு எப்படி எறிகிறான்னு பாரு, க்யூட்டாக இருக்கு பாரு.
இது அம்மா அப்பா.
ம் முடிஞ்சு எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு. தம்பியை பிடிங்க, தம்பியை கையில் பிடிச்சிக்கோங்க. உங்கள் ஃபோன் தானா? தம்பியை பிடிச்சிக்கோங்க, காளி தூக்கிக்கோங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பீரங்கி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? மேலே ஒரு பீரங்கி பார்த்தோம்ல, நான் கீழே போகும்போது உங்களுக்கு நான் காமிக்கலை. மேலே வந்துட்டு பெரிய பீரங்கி இருக்கும், கீழே வந்துட்டு சின்ன பீரங்கி இருக்குது பார்த்தீங்களா? அந்த இருக்குது. இதுதான் நான் மேலே போகும்போதே உங்களுக்கு நான் காமிக்காமல் போயிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. டெய்லியும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சுற்றி பார்த்துட்டு தான் வந்து போயிட்டுருக்காங்க டூரிஸ்ட்லாம். இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா டாய்லெட்ஸ் ஃபெசிலிட்டி கூட இங்கே இருக்கிறது தான் செய்யுது.
இங்க பாரு ரெடி உள்ள. இங்க பாரு, தள்ளி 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 தள்ளி.
நாங்கள் தண்ணி இருக்கும் பாருங்க, குடிக்கிற தண்ணி.
இங்க பாரு, தூங்கிடுவேன்.
இங்கேருந்து வந்து பார்த்துட்டு கோட்டையை வந்துட்டு பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா இங்கே உள்ள சுற்றி கோயில் வந்துட்டு சிவன் கோயில், அப்புறம் பெருமாள் கோயில், மொத்தம் மூணு கோவில் இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த திருமயம் கோட்டையோட வந்துட்டு பேக் சைடு. இந்த வியூ பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த தடுப்பு வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்படி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா?
நாங்கள் திருமயம் கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்தாச்சு. அது பக்கத்துலேயே வந்துட்டு மூணு கோவில் இருக்குது. உங்களுக்கு அது பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறமா நாங்கள் அங்கேருந்து சாமி கும்பிட கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.